ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவா வெளியூரிலே முகாமிட்டிருந்த சமயத்திலே வழக்கம் போல சுத்து வட்டாரத்திலிருந்து எல்லாம் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணினா. அவாள்ல மகா பெரியவா தங்கி இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருந்த சிவன் கோவில் குருக்களும் ஒருவர். கோவிலிருந்து கொஞ்சம் புஷ்பம், வில்வதளம், விபூதி, குங்குமம் எடுத்துக்கொண்டு வந்து சுவாமி பிரசாதம் என்று சொல்லி மகா பெரியவா கிட்டே கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கி புறப்பட்டார் அந்த குருக்கள். இது நடந்து 2 நாளைக்கு அப்புறம் பிரதோஷம் வந்தது. அன்னைக்கு சாயந்தரம் 4 மணி இருக்கும். எந்த முன் அறிவிப்பும் இல்லாம தரிசனத்துக்கு தந்துண்டு இருந்த இடத்திலிருந்து எழுந்துண்ட பெரியவா மல மளவென்று வெளியில் இறங்கி நடக்க ஆரம்பித்தார். எங்கே போறார், எதுக்கு போறார், மடத்து சிப்பந்திகளுக்கே தெரியாததால் எல்லோரும் அவசர அவசரமாக அவர் பின்னாலே ஓடினார். பரமாச்சாரியா நடை அவ்வளவு வேகம். என்னவோ காரணம் இருக்கும் என்று பக்தர்களும் சேர்ந்து நடந்தார்கள். மலமளவென்று நடந்த மகா பெரியவா பக்கத்திலே இருந்த சிவன் கோவிலுக்குள்ளே நுழைந்தார். அவரை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கோவில் குருக்கள் அவசர அவசரமாக வரவேற்க ஓடினார். அதெல்லாம் இருக்கட்டும், பிரதோஷ காலம் ஆரம்பிக்க போறது, நீ பூஜை ஆரம்பி, நான் முழுக்க இருந்து பார்த்துட்டு போறேன் சொன்ன பரமாச்சாரியா சுவாமி சன்னதி நேர தெரியறா போல ஒரு இடத்திலே நின்னுண்டார். ஏற்கனவே மகா பெரியவா பின்னால வந்த கூட்டம் அங்கே நிறைந்திருந்தது. அதோடு ஆச்சாரியா அங்கே இருக்கார்னு தெரிஞ்சதும் இன்னும் நிறைய பேர் வந்ததிலே திருவிழா மாதிரி கூட்டம் அலைமோதியது. குறைவான அபிஷேக ஆராதனை பொருட்கள்தான் இருந்தாலும் அதை வைத்து குருக்கள் நந்திக்கும் நாதனுக்கும் பரிபூர்ண அபிஷேக அலங்கார ஆராதனைகள் அத்தனையும் சிறக்க பண்ணி முடிச்சா. தீப ஆராத்தி காட்டினார். ஆரத்தி ஜோதியை இருந்த இடத்திலிருந்து தரிசித்தார் மகா பெரியவா. வந்ததிலிருந்து கூட்டம் குருக்கள் காட்டின ஆராத்தியை தொட்டு கும்பிட்டு தீபத்தட்டிலே தட்சணையா காசு போடவும் ஆரம்பித்தார்கள். கையில் இருந்த சில்லறை காசுகளை சிலர் போட்டா. இன்னும் சிலர் பெரியவா பார்த்துண்டு இருக்காருங்கிறதால 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டுகளை போட்டா. எல்லாம் முடிஞ்சு வந்தவாளுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தார் குருக்கள். முதல் பிரசாதமாக விபூதி, வில்வம், புஷ்பத்தை மூங்கில் தட்டிலே வச்சு மகா பெரியவா கிட்டே கொடுத்தார். மென்மையாக அவரை புன்னகைத்த மகா பெரியவா, என்ன உன்னோட மனோரதம் பூர்த்தியாச்சா? இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று சொன்னார்.
சொன்னதை கேட்டதும் குருக்களுக்கு கையே ஆடிப்போய்விட்டது. நடுங்க ஆரம்பித்தது. கண்களிலிருந்து ஜலம் அருவியாக கொட்டியது. பகவானே, நான் மனதுக்குள்ளே நினைச்சது உங்களுக்கு கேட்டுடுத்தா அப்படி என்று கேட்டுக்கொண்டே மெய்சிலிர்த்து நின்னார். பதில் எதுவும் சொல்லாம மௌனமாக புன்னகைத்த மகா பெரியவா கோவிலை பிரதட்சணம் பண்ணிவிட்டு புறப்பட்டார். அப்புறம் அங்கே இருந்தவா எல்லோரும் குருக்கள் கிட்டே என்ன நடந்தது என்று கேட்டார்கள். 2 நாள் முன்னால மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தப்போ அங்கே இருந்த கூட்டத்தை பார்த்தேன். பரமேஸ்வரா, இந்த கூட்டத்திலே 10ல் ஒரு பங்கு கோவிலுக்கு வந்தா கூட உன்னையும் நன்னா வச்சிக்கலாமே என்று மனசுக்குள்ளே நினைத்து கொண்டேன். சாட்சாத் சர்வேஸ்வரன் கிட்டத்தான் நான் அப்படி வேண்டிக்கிட்டேன். அந்த பகவானும் நானும் வேற இல்லைங்கிறத உணர்த்துற மாதிரி இங்கே இத்தனை கூட்டத்தையும் அழைத்து கொண்டு வந்து திருவிளையாடல் நடத்திட்டு போறார். மகா பெரியவா தழதழக்க சொன்னார் குருக்கள். அதற்கப்புறம் மகா பெரியவா வந்துட்டு போன கோவில் என்று பிரபலமாகிவிட்டது. பக்தர்களும் நிறைய வர ஆரம்பித்தார்கள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.